அரை லிட்டர் பால் இருந்தால் போதும், வீட்லேயே நல்லா லேயர் லேயராக சீஸ் ரெடி பண்ணலாம். பால் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் லெமனை ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். நல்லா திரிஞ்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சீஸை வடிகட்டி எடுத்துக்கலாம். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேர்க்குற லெமன் பன்னீர் ஆகிடும். ஸோ பால் ஹீட்டானால் மட்டும் போதும். இப்போது லைட்டாக தண்ணி சேர்த்து லெமன் வாசனை இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா தண்ணியை வடிகட்டிலாம், எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து மிக்சியில் க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற தண்ணியில் கடற்பாசி, அதாவது அகர் அகர் அஞ்சு கிராம் சேர்த்து அது அந்த சீஸ் வடிகட்டின தண்ணியில் நல்லா கரையணும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ப்ரிசர்வேட்டிவ்க்காக உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட் உப்பு. இப்போ நம்ம க்ரீமியாக அரைச்சி எடுத்த சீஸை இந்த தண்ணியில் கலந்து நல்லா சீஸ் செட்டாக ரெடி பண்ணிப்போம். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவி நம்ம சீஸை இதில் போட்டு செட் பண்ணிக்கலாம். After two hours.